வண்டலூர் பூங்கா அருகே டாரஸ் லாரி பழுதாகி சாலையின் நடுவே நின்றதால் வண்டலூர் கேளம்பாக்கம் சாலையில் சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. இது தொடர்பான தகவல்களை செய்தியாளர் ஜெய்சங்கரிடம் கேட்கலாம். ஜெய்சங்கர், தற்போது அந்த டாரஸ் லாரியை அகற்றுவதற்கான வேலைகள்லாம் எந்த அளவுக்கு நடந்துட்டு இருக்குது? இன்னும் போக்குவரத்து பாதிப்பு எவ்வளவு நேரத்துக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்?
அதாவது சென்னை அடுத்த வண்டலூர் உயிரியல் பூங்கா பக்கத்துல வந்து இடதுபுறமாக கேளம்பாக்கம் செல்லும் சாலை உள்ளது. அந்த சாலையில வண்டலூர் பூங்கா ஒட்டிய அந்த பகுதியில டாரஸ் லாரி கேளம்பாக்கம் நோக்கி சென்ற டாரஸ் லாரி திடீரென பழுதாகி சாலையிலே நின்றது. முக்கிய நேரம் என்பதால காலை பீக் ஹவர்ஸ் என்பதால அடுத்தடுத்து வந்து அலுவலகம் கல்லூரிக்கு செல்வ வாகனங்கள்லாம் பின்தொடர்ந்து வந்தவையெல்லாம் ஆங்காங்கே நின்றது. இதனால அந்த வண்டலூர் சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையிலும், அதாவது திருச்சி சைடு நோக்கி செங்கல்பட்டு நோக்கி போற வழியில ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துக்கு சுமார் வாகனங்கள் வந்து அணிவகுத்து அப்படியே நிற்கிற நிலைமை தான் பார்க்க முடியுது. இந்த டாரஸ் லாரி வந்து மிக பெரிய லாரி என்பதால அதை பழுதை நீக்க முடியல. அதனால போக்குவரத்து போலீசார் அந்த கிரேன் உதவியுடன் அதனை அப்புறப்படுத்தும் பணியில ஈடுபட்டு வராங்க. சுமார் இதனால இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல அங்க போக்குவரத்து நெரிசல் மற்றும் அந்த பாதிப்பு இருக்குன்னு என கூறப்படுகிறது.
நன்றி ஜெய்சங்கர் தகவல்களுக்கு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.